ஸ்ரீமன் நாராயணனிலிருந்து பிரம்மாஜி, பிரம்மாஜியிலிருந்து சப்தரிஷிகள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? சப்த ரிஷிகள்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த சார்ட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். ஓகே, 7 ரிஷிகள், சப்த ரிஷிகள் இருக்கா. இதை தவிர பிரம்மாஜிக்கு பல மானச புத்திரர்கள் இருக்கிறார்கள். ஓகே, இதுல முதல் ரிஷி 7 ரிஷியில அத்திரி, அங்கீரஸ் ரெண்டாவது, மூணாவது புலஸ்திய, நாலாவது மரீச்சி. அத்திரி, அங்கிரஸ், புலஸ்திய, மரீச்சி. அஞ்சாவது புலஹா, புலஹர் தமிழ்ல எழுதினா புலஹர். 6 கிரது, கிரது. ஏழாவது வசிஷ்ட. இதுல மரீச்சி ரிஷி அவருக்கும் காலா என்பவளுக்கும் பிறந்தவர்தான் கஷ்யப்பர். கஷ்யப்பர் மகனாகவும் அதுக்கப்புறம் பூர்ணிமான ஒரு பெண்ணையும் இன்றெடுக்கிறார்கள். இதுல மரீச்சியினுடைய மகன் வந்து கஷ்யப்பர். கஷ்யப்பர் அதிதி அப்படிங்கிற தக்ஷபுத்திரியோடு அவர் ஆதித்யர்களை, தேவர்களை ஈன்றெடுத்தார் அப்படின்னு பார்த்தோம். அதுல ஒன் ஆஃப் தெம் தான் யாரு? சூரிய பகவான் விவஸ்வான். தேர்ஃபோர் மரீச்சி, கஷ்யப, விவஸ்வான். விவஸ்வானுடைய மகன் வைவஸ்வத மனு. வைவஸ்வத மனுவினுடைய மகன் இக்ஷ்வாகு. ஓகே, இக்ஷ்வாகுவுக்கு மொத்தம் 100 பசங்க. அதுல விகுக்ஷி அப்படிங்கிற மகன், முதல் மகனிலிருந்து வந்தது காக்குஸ்தர். அந்த காக்குஸ்த வம்சத்தில்தான் ராமர் தோன்றினார். இக்ஷ்வாகுவினுடைய இன்னொரு மகன் நிமி அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அந்த நிமி சக்கரவர்த்தியிடம் இருந்து தோன்றியவர் தான், அந்த குலத்தில் வந்தவர் தான் ஜனக மகாராஜா. ஆக இப்படியாகப்பட்டு இக்ஷ்வாகு குலம் தோன்றியது. சரியா? இக்ஷ்வாகு வந்து தேர்ஃபோர் மரீச்சி, காஷ்யப்ப, விவஸ்வான், வைவஸ்வத மனு, இக்ஷ்வாகு, விகுக்ஷி, காக்குஸ்தர். அந்த காக்குஸ்தரினுடைய வழியில் வந்தவர் ராமர்.